Chicken chilli, chicken rice.
Chicken rice eating challenge.
இன்னைக்கு எங்க வீட்ல சிக்கன் rice சுட சுட ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு ரெண்டு டீமா வந்து சேலஞ்ச் பண்ண போறோம்.
இன்னைக்கு யார் யாருமா டீம்?
இன்னைக்கு நாங்க நாலு பேரும் ஒரு டீம்.
எப்பவும் போல நீங்க நாலு பேர் ஒரு டீம், நானும் அம்மா ஒரு டீம். இன்னைக்கு ஓகே, ஆளுக்கு 1 கிலோ சிக்கன் rice வைக்க போறோமோ. யாரு சீக்கிரமா வந்து சாப்பிட போறான்னு பார்க்கலாம். டைமர் வச்சு. ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாம். காமா சிக்கன் rice 1 kilo chicken rice போட போறோம் நாங்க. சுட சுட ஆவி பறக்க சிக்கன் rice. காரம்
நமக்குன்னா நிறைய வைப்பாங்கடா.
1 கிலோ கரெக்டா இருக்கு, 1 கிலோ இருக்கு.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே,
3 2 1 start.
மெதுவா சாப்பிடுங்க, மெதுவா சாப்பிடுங்க. ஸ்லோலி.
சுட சுட சிக்கன் rice.
ஸ்லோலி.
மெதுவா சாப்பிடுங்கப்பா. ஏன்பா இவ்ளோ ஃபாஸ்டா சாப்பிடுறீங்க?
ஸ்லோலி.
ஒரே வாரம் அவ்வளோ வேகுது.
ஸ்லோலி.
சிக்கன்
அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. அது என்னது?
நீங்க சாப்பிடுறது பசிக்குது.
chicken chilli.
அதுக்குள்ள இருக்கிறது
ஆமா, சாப்பிடு.
அதுக்கு என்ன நல்லா போட்டீங்க சொல்லுங்க.
உங்க வாய்க்குள்ள என்ன இருக்கு?
அதுல கேரட் போட்டிருக்கீங்களா?
பீன்ஸ் போட்டிருக்கீங்களா? மறக்காம சிக்கன் போட்டிருக்கீங்களா?
வாய் தர சொல்லுங்க.
கேரட் போட்டிருக்கியா இல்லையாமா?
செம்ம டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
அப்படியா? சரி.
முழு முடியல.
எங்க தண்ணி குடிமாப்பா, விக்கிக்கும் விக்கிக்கும். தண்ணி குடிங்க.
தண்ணி தண்ணி குடிங்க.
தண்ணி குடிமா, விக்கிக்குமாங்கல்ல.
செம்ம சூப்பரா இருக்கு.
அத்தை தண்ணி குடிங்கிறேன்.
தண்ணி குடிங்க. தண்ணி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
தண்ணி குடிங்க.
எத்தனை நிமிஷம்?
சரி சுபி, விடு சுபி.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். சரி விடுமா.
ஏன் சுபி, நாம இருக்க பயமே.
சில்லி ரெண்டு போட்டு சாப்பிடுங்க.
இதுல சில்லி கணக்கு இருக்கா? சில்லி சாப்பிட்டு முடிக்கணுமா?
ஆமா, சிக்கன் rice தானே.
சிக்கன் சரி.
சில்லியோட சேர்ந்து சாப்பிடணும். அவ்வளவு கவலை.
நீங்க இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள நாங்களும் இந்த டைம்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்
பார்க்கலாம்.
மைண்ட மாத்துறாங்க, பேச வைக்கிறாங்க.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
புரியல, விட்டுரு.
2 நிமிஷம் ஆயிடுச்சு.
இப்பதான்
என்னப்பா தண்ணி குடிங்க.
பாத்துக்கடா.
biryani செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
மெதுவாப்பா, அம்மா சாப்பிட்டுருவாங்க, விட்டுருங்க.
பாத்தியா? மெதுவா சாப்பிடுங்க, மெதுவா சாப்பிடுங்க.
3 நிமிஷம் ஆக போகுது. நாங்களாம் 2 நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. அது கம்மியாக கொடுத்தா வாயில் போகும்.
நல்லா இருக்கு. குத்துடா குத்துடா.
உள்ள குத்துங்க.
எலும்பு மாட்டேங்குது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நம்ம சிக்கன் ஆனா சாப்பிடலாமா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பனிஷ்மெண்ட் எதுன்னு பார்க்கலாம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓகே
ஓகே டன். நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம். 5 நிமிஷம் 17 நொடி.
17 செகண்ட்ல வந்து சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். இப்போ வந்து அவங்க வந்து எத்தனை நிமிஷம் சாப்பிட்றான்னு பார்க்கலாம் இன்னைக்கு. ஓகே, சிக்கன் rice வேற லெவல், ப்ளஸ் chicken chilli அதுக்கு மேல சூப்பரா இருந்தது. என்ன சூடா இருந்தது. இங்க வேற வெயில் பயங்கரமா இருக்கு, அதுக்காக பயங்கரமா வேக்குதுங்க. ஓகே, அவங்க எத்தனை நிமிஷம் சாப்பிடறான்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
A few moments later.
Okay friends, இப்போ வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்து சாப்பிட போறாங்க. 1 கிலோ சிக்கன் rice சிக்கன் சில்லியோட எடுத்து வச்சிருக்கோம். நாங்க பாத்தீங்கன்னா 5.17 நிமிஷமா 5 நிமிஷம் 5 நிமிஷம் 17 செகண்ட்ல வந்து சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். இவங்க வந்து அதுக்குள்ள சாப்பிட்டா வின்னர்.
Come on boys, discourage ஆகாதீங்க.
வின் பண்ணிடுவீங்களா?
பண்ணிடுவோம்.
3 2 1
start. Start.
Start.
மெதா சாப்பிடுங்க சாமி, சில்லி எலும்பெல்லாம் குத்தும்.
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
பொறுமையா சாப்பிடுங்க.
சில்லி வேற செமையா இருக்கு, நல்லா தான் இருக்கு. ஒரு சில்லி கூட இல்ல, எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
இன்னைக்கு சில்லியும் சிக்கன் ரைஸும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த ரெசிபி வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம லைவ்லயே வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பாருங்க.
பாதி காணோம் பிளேட்ல.
ஆமா, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இவங்க ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க போல. எங்க பாப்பாங்களுக்கு வந்து சிக்கன் rice னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சிக்கன் ரைஸுங்கிறதுனாலயே சீக்கிரம் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. ஐயோ கடவுளே, சீக்கிரமா சாப்பிடக்கூடாது, லேட்டாக தான் சாப்பிடணும்.
அவங்க போற ஸ்பீட் போற 2 நிமிஷம் சாப்பிடுவாங்க இருக்குதே.
ஏன் நம்மளோட ஸ்பீடா சாப்பிட்றாங்கப்பா. இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க. நிறைய சிக்கன் கிடக்குது, அது எல்லாத்தையும் சாப்பிடணும்ல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க. விற்கும்
இன்னைக்கு ஒரு புட்டி
சொல்லவே இல்லை. சிக்கன் rice எப்படி இருக்கு? உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே.
க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உனக்கு ரொம்ப பிடிக்கும்லடா தங்கம், உனக்காக தானே செஞ்சு கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொன்னாதான் அம்மா செகண்ட் டைம் செஞ்சு தருவேன். நம் அம் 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 நான் எப்படா இருக்கேன்? மெது மெது சாப்பிடுங்க கண்ணு, மெதுவாக சாப்பிடுங்க கண்ணு. என்னடா அவசரம்? மெதுவா சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடணும். நிறுத்தி நிதானமாக சாப்பிடுங்க. டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. நாக்கில் டேஸ்ட் ஓட்டாது. க்ளோஸ் ஒரு மவுத்தா? அப்புறம் எப்படி நான் சாப்பிட முடியும்? வாய மூடுனா.
எவ்வளவு மவுத்துன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வேகமாக சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு டீமையும் வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணி சொல்லுங்க யார் வந்து ரொம்ப ஸ்பீடாக சாப்பிட்றாங்கன்னு. ஐயோ ஐயோ, எல்லா தட்டையும் சோறு எல்லாத்தையும் வலிச்சிட்டாங்களே. இவங்க நம்மளோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க போலயே. டேய், chicken chilli எல்லாம் நல்லா சாப்பிடணும்.
ரெண்டு மறைச்சிருவோம்.
சிக்கன்ல கறி இருக்கக்கூடாது. ஆமா, டைமர் வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ நீங்க மட்டும் பார்த்து வாட்ச் பண்ணுங்க.
டைமரை மறைச்சி வச்சிருக்காங்கன்னு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சில்லிலாம் இருக்க மாட்டேங்குது.
இல்ல, நீங்க வேணா பாத்துங்க, டெஸ்ட் பண்ணி பாத்துக்கங்க. நீ முழுங்க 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 முழுங்க.
இருந்தா
சுப்பி வாயை பார்க்கணும்.
Stop.
Stop stop. Okay stop.
Okay stop.
Okay.
நீங்க வின் பண்ணி வின் பண்ணி பார்க்கக்கூடாது.
வெயிட் பண்ணிட்டோம்.
பாருங்க பாருங்க பாருங்க.
4:59.
4:59. ஐயோ,
அவிய
59னா ஐயோம்மா, 18 முன்னாடி சாப்பிட்டீங்க.
இப்ப என்ன வேணும்? இப்ப என்ன வேணும்னு சொல்லுங்க.
சில்லி நான் செக் பண்ணணும்.
பண்ணிக்கிறோம்.
சில்லி நான் செக் பண்ணணும்.
சூப்பரா இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்குது.
சில்லி சூப்பர், சிக்கன் ரைஸும் சூப்பர், நாங்க சாப்பிட்டதும் சூப்பர்.
பார்த்து சொல்லு.
பின்னாடி
இவங்க ஏமாத்துறாங்க எங்களை.
நல்லா இருக்கு, நல்லா சாப்பிட்டாச்சு.
வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆமா.
உங்க வீட்டு biryani வச்சு மன்னிச்சு விட்டுருங்க.
எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கல கண்ணு. கோலங்கத்தால மைய போட்டு டயலாக் பேசி.
சரி.
அப்புறம்
சரி, ஓகே.
சிக்கன் rice வந்துட்டு சூப்பரா இருக்கு.
சில்லி சூப்பரா இருக்கு.
சில்லி சூப்பரா இருக்கு. நாங்க சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு ஹெவியான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான். ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து பனிஷ்மெண்ட் ரவுண்ட் பார்க்கலாமா?
ஓகே.
ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
எனக்கு வேலை இருக்கு, போயிட்டு அப்புறமா வரேன்.
A few minutes later.
Punishment round. இன்னைக்கு நம்ம பனிஷ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா பலூனை ஊதிட்டே இருக்கணும், வெடிக்கிற வரையும் ஊதிக்கிட்டே இருக்கணும். அதான் பனிஷ்மெண்ட்.
ஊதணுமே.
இந்தா நீ ஊதி அடிங்க.
இது வேற எப்படா போறது?
இதுல சொரக்க மாதிரி வருது.
ஐயோ, தின்ட்டு ஊதவே முடியலையே.
அதான் சொன்ன, ரெண்டு ஊதணும்னு சொன்னீங்களே, இன்னும் கொஞ்சம் கூட ஊதல.
காது மூடிக்கோங்க, காது மூடிக்கோங்க.
ஐயோ, பயமா இருக்குது.
ஏய், இது என்னடி பலூன் இப்படி வருது?
பெருசா போயிட்டே இருக்குது.
வாய்க்குள்ள காத்து போகுது.
No, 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 no.
என்ன மாமா?
ஏன்னா பலூனு வந்துட்டே இருக்குது.
என்ன பலூன் வாங்கிட்டு வந்துருக்கிற?
ஊதுங்க ஊதுங்க.
என்னடி வாய்ஸ் இது?
நீ எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு.
இன்னொன்னு ஊதுமா, இன்னொன்னு ஊதுமா.
சத்தியமா
யாரும் இனிமே இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, பண்ணிடாதீங்க.
தட்டி ஊதிப்பாங்க.
சாப்பிட்டு ஊத முடியல. காத்து காத்து உள்ள போகுது. நான் ஊதுனா ஊதுற காத்து எனக்கே ரிப்பீட் ஆகுது. எனக்கு தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க. அது எப்ப வெடிக்கும் பயமா வேற இருக்குது. வெடிச்சிச்சு என்ன பண்ணுதுன்னு. போதுங்க விடுப்பா.
ரெண்டு.
அதான் மன்னிப்பு கேட்டாச்சுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேலஞ்ச் எப்படி இருந்தது, பனிஷ்மெண்ட் எப்படி பார்த்து சொல்லுங்க. போதுமா?
இதுக்கே இவங்க மூச்சு வாங்குறாங்க.
ஐயோ, உண்மையிலே ஊத முடியல.
மன்னிச்சு விட்டுடலாம்.
ஃபுல்லா சாப்பிட்டு பலூன் ஊத சொன்னா எங்க ஊத? நானா பரவாயில்ல ஊதி வெடிச்சிட்டேன். அது பலூன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா போகுது.
இல்ல, அது வெறும் நீல பலூன் இருக்குது, பார்த்தா ஊத ஊத போயிட்டே இருக்குது.
சொரக்கா பலூன்.
ஆமா, அது போயிட்டே இருக்கு. அது எப்படா வெடிக்குன்னு வேற பயமா வேற இருக்கு. ஃபுல்லா வேற ஃபுல்லா சாப்பிட்டாச்சா, சிக்கன் rice வேற ஃபுல்லா சாப்பிட்டாச்சு, மறுபடியும் வேற சாப்பிட்டாச்சு. ஸோ வந்து காத்து வந்து எங்களுக்கு உள்ள வருது. ஸோ முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போமாடா.
பனிஷ்மெண்ட் ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனிஷ்மெண்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்களுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye bye.